உயர்நிலைப்பள்ளி கம்மம்பள்ளியில் படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் இளமிசை நீண்டு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. வெள்ளத்து அனையது மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலாச் சொல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனிர்ப கவர்ந்தற்று. ஈன்ற பொழுதின் பெருத்துவக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்டத்தாய். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நீரின்றி அமையாது உலகினில் யாரார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பற்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் நோம்பப்படும். நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. வாய்மை எனப்படுவது யாதொன்றும் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். பொய்யாமை பொய்யாமை வே ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். கற்றதனால் ஆயின் பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோண எண்ணின் வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றங்கு எடுப்பதுவும் எல்லாம் மலை. விண்ணென்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்ற உடற்றும் பசி. எப்பொருள் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. விலங்கொடு மக்கள் அனைய இலங்கநூல் கற்றாரொடு ஏனையவர். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இரத்தாற் செயின். குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். ஆற்றும் மற்றவை பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறந்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. தன் குற்றம் நீக்கிப் பிறர்குற்றம் காக்கின்பின் என்குற்றம் ஆகும் இறைக்கு. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நன்றி.